வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. முதல்வருடைய அமெரிக்கா பயணம், அதனைத் தொடர்ந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் மிக மிக முக்கியமான விஷயம் senthilbalaji இது ஒரு புதிய அப்டேட்டு. ஏன்னா இன்றைக்கி ஒரு 4 நாளாக senthilbalaji சரியாக சாப்பிட்றதில்ல அப்படிங்கிற மாதிரியான தகவல் இன்றைக்கி திமுக வட்டாரத்தை மட்டும் அவங்க குடும்பத்தினர் கவலையாக இருக்காங்க, திமுக வட்டாரத்துக்கும் தெரிவிக்கப்பட்டு விட்டு என்ன நடக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா என்னங்க, அவர் சிறையில் இருக்க ஒருத்தர் சாப்பிடல சின்ன news தான் அப்படின்னா, இன்றைக்கி senthilbalaji அவர்கள் சின்ன நியூஸா அப்படின்னா அகில இந்திய news. ஏன்னா ரொம்ப நாளாக உள்ளே இருக்கார், திமுக ஒரு முக்கியமானவர், வருவாரா, தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சொல்லும் போது senthilbalaji சம்பந்தமான எந்த செய்தி வந்தாலும் அது பரபரப்பாக பேசும். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், senthilbalajiக்கு ஜாமீன் கிடைச்சாலும் news தான், கூட கிடைக்கலாம் news தான். இன்றைக்கி அதான் நிலவரம். அதனால் வந்து இந்த செய்தியை பேசிடலான்னு ஒரு முடிவு பண்ணி தான் பேசுகிறோம். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்களை பேசலாமா நம்மளே யோசித்தோம். ஆனால் வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே நம்பிக்கையாக இருந்த கடந்த 2 முறை, போன தடவையும் அதுக்கு முந்தின தடவையும் ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது திமுக தரப்புலையும் கொடுத்துருக்காங்க, அங்கே இருக்க டெல்லியிலேருந்து கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக நமக்கு ஜாமீன் கிடைச்சிரும்ன்ட்டு. இது அது அது அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு தெரியும் 22ஆம் தேதி வந்து பதவியேற்க போகிறாரு அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஏன்னா 20ஆம் தேதி தீர்ப்பு, 20ஆம் தேதி தீர்ப்பில் காலையில் வந்து எல்லாருமே அப்டேட்டு கேட்க senthilbalaji இருக்கும்போது இன்றைக்கி இதுக்கு மேலே டைம் கொடுக்க முடியாதுன்னு காலைல உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. அப்போ என்ன முடிவாச்சுன்னா, போஸ்டரு, அதாவது வந்து பேப்பரில் விளம்பரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவை திருப்பூர் மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க எல்லா ஊர்லேயும் மொத்தமாக முக்கியமான பத்திரிகை எல்லாத்தையும் முதல் பக்கம் அண்ணனே வருக, அது வருக, இது வருகன்னு ஏகப்பட்ட விஷயம். இது இல்லாமல் ஜோதிமணி வேறு தயார் பண்ணி வச்சுருக்காங்களாம் போஸ்டர். ஏன்னா அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து senthilbalaji வந்தோடனே தான் நிறைய ஊருக்கு போய் அவங்க வந்து நன்றி தெரிவிக்க போகணும் அப்படிங்கிறனால, அரவக்குறிச்சினா அவங்க அப்படி தான் தெரிவிக்க போகணுங்கிறனால அதெல்லாம் போஸ்டர்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாம். திமுகவினருக்கு கொஞ்சம் சளைக்காமல் கரூர் முழுக்க எல்லா கட்சிக்காரங்களும், மதிமுக எல்லா கட்சியும், ஏன்னா அவர் வந்தாலே ஒரு கொண்டாட்டம் தாங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. senthilbalajiக்கு அப்படி தான் சொல்லப்பட்டது. அப்போ என்னென்னா 20ஆம் தேதி அங்கேருந்து கோர்ட் ஆர்டர் வந்தால் அது கையில் எப்போ கிடைக்கும்? ஏன்னா சாயங்காலம் ஆயிரும், அன்னைக்கு வர முடியாது, 21ஆம் தேதி தான் முதல்வர் வரைக்கும் போயிருக்குது. இப்படி நடக்கும்போது திடீர் ட்விஸ்டாக அன்றைக்கி எதுவும் நடக்கலை. அது வந்து senthilbalaji தரப்ப, senthilbalaji இல்லை, senthilbalaji அவரையே ஏன்னா நீங்கள் senthilbalaji நிலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் அமைச்சராக இருந்தாலும் காலைல 6 மணிக்கு திறந்து விட்டு 6 மணிக்கு பூட்டிடுவாங்க. நீங்கள் வேறு என்ன பெரிய சலுகை என்ன கிடைச்சிருக்கு? எப்படி இருந்தாலும் ஜெயில் ஜெயில் தானேங்க, 1000 இருக்கட்டும். 10 நாள் ஜெயிலில் இருந்தாலே கஷ்டம், 1.5 வருஷம் ஜெயில். 1.5 வருஷம்னு கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் வந்து senthilbalaji பிடிக்காதவங்க கூடங்க, யாராக இருக்கட்டுங்க, ஒருவர் ஒரு தவறை பண்ணியிருக்கார், அவர் குற்றவாளின்னு நிரந்தரமாக சிறையில் அடைங்க. அதை விட்டுட்டு ஜாமீன் ஜாமீன் எத்தனை தடவை நீட்டிச்சுக்கிட்டே போனீங்கன்னா இதற்கு எதுதான் எல்லை? அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம், senthilbalajiக்கு ஒரு நியாயமாக தான் கேட்குறோம். இன்னும் குறிப்பாக இன்னொன்று கேட்போம். இப்போ அவங்க senthilbalaji தரப்பில் கேட்குறாங்கல்ல, ரைட்டுங்க, வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஊழல் பண்ணலையா? இல்லை திமுக இருக்க மற்ற அமைச்சர் ஊழல் பண்ணலையா? இல்லை பிஜேபி, காங்கிரஸ், ஐக்கிய சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாம் உத்தமர்களாக சொல்லுங்கள்.
ரைட்டு, அதையும் தாண்டி இன்னொன்று கேட்குறோம். இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ஓடுனாங்களே நீரவ் மோடி, அவருக்கு என்னாச்சு? விஜய் மல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றவாளிகள், ஆருத்ரா கோல்டில் ஏகப்பட்ட குற்றவாளிகள் இருக்காங்க. அங்கேருந்து வெளியில் வந்த ஆர்கே சுரேஷ் இப்போ பிடிப்போம் அப்போ பிடிப்போம் நீங்கள் லுக் அவுட் நோட்டீஸ்லாம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அவர் வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே நடவடிக்கை இல்லையே. பொதுவாக ஆருத்ரா கோல்டே நடவடிக்கை இல்லையே. இப்போ இங்கே தேவநாதன் சொன்னாங்க, ஒரு 4 நாள் news வந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன அப்டேட்னு தெரியலையே. அப்போ நடக்கக்கூடியது என்ன? அப்போ செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காலதாமதம்? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காவது பரவாயில்ல, ஒரு தடவை வந்துட்டு வந்தார். இவ சோரனுக்கு கொடுத்தாச்சு, மணிஷ் சிசோடியா கொடுத்தாச்சு, சஞ்சய் சிங்கு கொடுத்தாச்சு, சஞ்சய் ரகாவத் வெளியிலே இருக்காரு. இப்படி எல்லாரும் வெளியில் வரும்போது ஒருவரை குறிவைத்து அவரை தாக்குறது. இன்னொரு பக்கம் திமுகவும் பிஜேபி நல்லுறவுங்கிறீங்க. திமுகவும் பிஜேபி நல்லுறவுனா வெளியில் வந்திருக்கணுமே. அப்போ senthilbalaji வரதை வந்து ஸ்டாலின் விரும்புகிறாரு. ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படின்னா இந்நேரம் மோடி வெளியே விட்டுருக்கணுமே. நீங்கள் கேட்கலாம், என்னங்க மோடியா வெளியில் விடுறதுன்னா? அது நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கே தெரியும் யார் சொன்னால் ஈடி கேட்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ என்ன நடந்திருக்குது? ஒரு அந்த 20ஆம் தேதி வந்ததுலேருந்தே அப்செட்டு. ஏன்னா அவர் என்ன நினச்சிருக்காரு, 22ஆம் தேதி பதவி ஏற்கனவே நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் போகுது, என்ன, இல்லை இல்லைங்க அடுத்த திங்கக்கிழமை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, போன திங்கக்கிழமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ திங்கக்கிழமை வந்தால் கூட சிஎம் வந்து ஊர்லேருந்து வந்த பிறகு தான் பதவி. சிஎம் ரொம்ப தெளிவாக இருக்கார். செந்தில் பாலாஜிக்கு வந்து அதாவது அவருக்கு வந்து ரிலீஃப் கிடைக்காம அமைச்சரவை எக்ஸ்டென்ஷன் இல்லைங்கிறது ரொம்ப தீர்மானமாக இருக்காராம். அவர்கிட்ட சொல்லப்பட்ட தகவல், இப்போ லேட்டஸ்ட்டாக அவருக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, அநேகமாக வர புதன்கிழமை இன்னொரு ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்கிட்ட senthilbalaji தரப்பு ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்களாம். எப்போ நீங்கள் வந்து ஜாமீன் கொடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு நினைவூட்டல் ஒன்று பண்ண போகிறாங்க. அது பண்ணால் சீக்கிரம் கிடச்சிருங்கிறாங்க. அநேகமாக அவங்க சொல்கிறத வச்சுலாம் பார்க்கும்போது அடுத்த வாரம் எண்டில் கண்டிப்பாக கிடச்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கே சொல்கிறது கஷ்டமாகுது. என்னென்னா நம்ம தொடர்ந்து ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். உச்சநீதிமன்றம் சொல்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். உச்சநீதிமன்றம் காலையில் வந்து இன்றைக்கி உள்ள முடிக்கிறதுன்னு தான் சொன்னாங்க, அப்புறம் முடிக்கல. அப்போ எல்லாரும் வந்து என்னங்க senthilbalaji ஜாமீன் வந்துரும்னு எல்லாரும் சொன்னீங்க, வரலைன்னா என்ன பண்ண முடியும்? உச்சநீதிமன்றம் சொல்கிறது தான் நம்ம பண்ண முடியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு செய்தி விடுபற்றக்கூடாது தான் எல்லா செய்தியும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ கூட நீங்கள் சாதாரண நினைக்கலாம், என்னங்க ஒரு 4 நாள் சாப்பிடலங்கிறதெல்லாம் செய்தியா? அதுவும் செய்தி தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் முதல்ல அவருடைய அந்த உறுதி என்ன, இப்போ ஏன் அந்த 4 நாளாக அவர் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ மென்டலாக, ஏன்னா எல்லாமே வந்துரும்னு நினைக்கும் போது டக்குன்னு வரலங்கும் போது அதை ஜீரணிக்க முடியாது. இன்னொன்று, ஜாமீனே கிடைக்காது அப்படின்னா அவர் வந்து அப்செட்டில் இருந்திருப்பார். ஆனால் ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை, 2 தடவை நம்பிக்கை எல்லாம் நடந்தும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அவருக்கு பெரிய நம்பிக்கை என்னென்னா, உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் இவரை விசாரிக்கிற பெஞ்சில் இருக்க நீதிபதி என்ன சொன்னார்? ஜாமீன்கிறது அடிப்படை உரிமை, தண்டனை அப்படிங்கிறது வேற, ஜாமீன்கிறது அடிப்படை உரிமை. PMLA act பிரகாரம் ஜாமீன் கொடுக்கலாம்ங்கிறத எல்லா உச்சநீதிமன்றம் எல்லா இடத்துலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சிபிஐக்கே அதிகாரம் இல்லைங்கிற ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்தில். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது, இவ்வளோ வாசல்கள் திறந்து விடும்போது, senthilbalaji திறக்கப்பட்டு கதவை அடைக்கும் போது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு என்ன, எப்போ அவர் வெளியில் வருவார்? நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். senthilbalaji சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் மேலே இருந்த கோபம், இப்போ இருக்க கோபம் என்ன? எல்லாரும் நம்ம கூட கேட்டோம், ரைட்டுங்க, senthilbalaji மேலே ஒரு நடத்துனர் ஓட்டுநர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்ன ஏன்றது 40,000 ரூபா வாங்கிட்டு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்து எனக்கு வேலை வாங்கி தரலன்னு. சரி, அந்த அந்த அதில் இருக்கக்கூடிய ஓட்டுநர் கேஸ் போடுறாரு. இது வரைக்கும் அவர் செலவு பண்ண தொகை 10 லட்ச ரூபா. நம்ம குறைச்சி சொல்கிறோம். ஏன்னா senthilbalajiக்காக வாதாடுகிற வழக்கறிஞருக்கு ஒரு நாள் 22 லட்ச ரூபா. அப்போ அதுக்கிணையாக அவங்க வாதாடுவாங்க. அப்போ இவ்வளவு பணம் அவர் எப்படி செலவு பண்ணுறாரு? ஒன்று நீங்கள் கேட்கலாம், இல்லைங்க அரசாங்க வக்கீல் தானேங்க அது வாதாடுறாரு, துஷார் மேத்தாக்கு எப்படிங்க பணம் கொடுக்கணும்னு. ரைட்டு, இங்கே யார் கேஸ் போட்டது? தமிழக அரசு ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணும்னு யார் கேஸ் போட்டது? திருவண்ணாமலையை சேர்ந்த ஒருத்தர் போடுறாரு. அவருக்கு எப்படி அந்த பணம் வந்தது? என்ன காமெடினா, ஏற்கனவே இதே மாதிரி தான் கொடநாடு கேஸில் இந்த குற்றவாளிகள் போய் நின்று அதுக்கப்புறம் உடனே அவங்கள பிடிச்சி ஒரு பொம்மை மட்டும்தான் திருடினாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கேஸ் போட்டார். கரெக்டாக? அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார், நான் சீக்கிரம் அந்த குற்றவாளிகளை பிடிச்சிட்டேங்கிறாங்க. அந்த குற்றவாளிகளை ஜாமீனில் எடுத்தது திமுக, திமுக தான் காரணம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இப்படி தான் இடியாப்ப சிக்கல், நமக்கே ஒன்றும் புரியாது, யாரா சரி பண்ணுறா யாரா தப்பு பண்ணுறா அப்படின்ட்டு. அந்த வகையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க கொஞ்சம் இது பண்ண சொல்லுங்கள், சீக்கிரம் முடிவு வந்துடும் இப்போ தெம்பு ஊட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. சிஎம்ஏ வந்து ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இங்கே அவங்க குடும்பத்தினர் சந்தித்து பேசணுங்கிறாங்க. சிஎம் வரைக்கும் போயிடுச்சு அந்த விஷயம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது, திமுகவில் சில பேருக்கு senthilbalaji வர்றது பிடிக்கல, உண்மையிலேயே பிடிக்கல, மினிஸ்டர் லெவல்லையே. ஆனால் இவருக்கு மட்டும் என்ன இவ்வளோ முக்கியத்துவம் வந்தார், மாவட்ட செயலாளர் அப்படி எம்எல்ஏ ஆனால் டக்குன்னு மினிஸ்டர், அது 2 போர்ட்ஃபோலியோ அப்படிங்கும்போது பழைய ஆளுகளுக்கு அவ்வளோ கோபம் இருந்த போதிலும் முதல்வரின் நம்பிக்கையாக, முதல்வரின் குடும்பத்தின் நம்பிக்கையாக இன்னும் senthilbalaji இருக்கார். நான் நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, அடுத்து வந்தாருன்னா அதே பவர்ஃபுல், அதை விட பவர்ஃபுல்லாக இருப்பாருங்கிறாங்க. அவரை கேட்க எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் இறங்கு முகம் இருந்தால் ஒரு ஏறுமுகம் இருக்குங்க. வரக்கூடிய 2026 பாருங்கள், அவர் தான் லீடிங்காக இருப்பாருங்கிறாங்க. அது பிஜேபி விடுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் ரொம்ப நாள் கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலையிலேருந்து யார் சொன்னாலும் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் நிறைய கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. senthilbalajiக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், மறுபடியும் அவர் வந்து அமைச்சர் ஆவார் அப்படின்னு அவங்க தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கொண்டாட்டத்திலே இருக்காங்க. ஏன்னா அவர் அமைச்சராகிட்டா ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் கிட்ட நிறைய வேலைகள் இருக்குது. அமைச்சர்னா சாதாரண விஷயம் இல்லைல்ல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு ஒரு இதாக புரியுது, senthilbalajiக்கு மட்டும் இந்த மாதிரி இடைஞ்சல் நடக்கும்போது ஒன்று தெரியுது, அதாவது வந்து இடி வந்து எப்படியும் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏகப்பட்ட முனைப்பு, அதுக்காக ஒரு இடி டீமே வேலை செய்யுதுங்கிறது தெரியுது. திமுக மேலே உறவு இருந்தாலும் ஏன் senthilbalajiயை கார்னர் பண்ணுறாங்கிறது பல பேருக்கு புரியாத போது. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ சொன்ன தகவல் சீக்கிரம் வெளியில் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் senthilbalaji வந்து உணவருந்தவில்லை அப்படிங்கிறதை தாண்டி, ஏன்னா அவங்களுடைய சொந்தக்காரர்கள் ரொம்ப கவலையில் இருந்திருப்பாங்க பொழுது அவருக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கதா சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.